திருச்சிற்றம்பலம். சிவசிவா. கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் 61இல் இறைவனின் சொரூப நிலையை உணரத்தான் முடியும், நாம் பார்ப்பனையெல்லாம் உன் தளத்த நிலைகளே என்று உணர்த்திய காரைக்கால் அம்மையார் இன்று சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் 62இல் இறைவன் வேடுவனாக தோன்றிய உருவம் எதற்கு ஒத்ததோ என்ற கேள்வி வைக்கும் பாங்கை பாடலிலேயும் காணலாம். பாடலை கேளுங்கள். பாடல் 62. ஏதொக்கும் ஏது ஒவ்வாது, ஏது ஆகும் ஏது ஆகாது, ஏதொக்கும் என்பதனை யார் அறிவார்? பூதப்பால் வில்வேடனாகி விசயனோடு ஏற்ற நாள் வல்வேடனான வடிவு. இந்த பாடலிலே மூன்றாம் அடியிலே வரக்கூடிய இந்த வேடன் என்பதற்கு ஒரு புராண கதை உண்டு. இந்த கதை பாரதத்தில் வருகிறது. ஒரு சமயம் அர்ஜுனன் சிவனாரை நோக்கி தவம் செய்து கொண்டிருந்தான். அவன் தவத்தை கலைக்க ஒரு அசுரன் பன்றி வடி வேடம் கொண்டு வருகிறான். பக்தன் அர்ஜுனனுக்காக சிவனாரும் இறைவியும் வேடனாகவும் வேடுவச்சி கோலத்தை கொண்டு வந்து தொல்லை தந்த பன்றியை அம்பு எய்தி கொல்ல முனைகிறார். அர்ஜுனனும் தன்னை தாக்க வந்த பன்றி மீது அம்பெறிகிறார். ஒரே விலங்கின் மேல் இருவரும் எய்தபோது இருவருக்கும் யார் முதலில் பன்றியை அம்பெய்தி கொன்றது என்பதில் சண்டை. இருவரும் போரிடும் போது அர்ஜுனன் தன் வில்லால் இறைவனை அடிக்க இறைவனை வில்லை பிடுங்கி எறிவதோடு அர்ஜுனனை கட்டிப்பிடித்து சண்டை போடுகிறார். இறைவன் திருமேனி தீண்டிய உடனேயே அர்ஜுனனுக்கு புரிந்துவிடுகிறது வேடனாக வந்தது யார் என்று. இறைவனும் தன் இயற்கையான கோலத்தை மகிழ்வோடு காட்டி அருள் செய்கிறார். வடமொழியிலே இறைவன் செய்த இந்த திருவிளையாடல் பற்றி கிராதார்ஜூசியம் என்ற காவியமே உள்ளது. காரைக்கால் அம்மையார் இத்திருவிளையாடலை எண்ணி பார்க்கிறார். வேடனாக கோலம் பூண்டவன் எப்படி காட்சியளித்திருப்பான்? அந்த வடிவத்துக்கு எதனை உவமை கூறுவது? அந்த காலத்தில் உடனிருந்து பார்த்தவர்கள் யாரும் இப்போது இல்லையே நினைக்கிறார். இறைவனது உண்மையான வடிவு இத்தகையது என சொல்ல முடியாதது போல இந்த வேடுவ கோலத்தையும் நாம் சொல்ல முடியாது என்று சொல்கிறார். இறைவன் யாரும் வேண்டிக் கொள்ளாமல் தானே இக்கோலத்திலே வருகிறான். எதற்காக? அன்பனிடம் கொண்ட கருணையின் காரணமாக இந்த திருவிளையாடலை நிகழ்த்துகிறார். ஒரு குழந்தையோடு தந்தை பொய்ச்சண்டை போட்டு விளையாடுவது போல அர்ஜுனனோடு விளையாடி அவனிடமிருந்து அடியும் வாங்கிக் கொள்கிறான். அடியார் மேல் கொடை அன்பினால் கொண்ட இவ்வேட வடிவத்திற்கு எதை உவமை சொல்லுவது? எந்த வடிவம் அதற்கு ஒப்பாவது? எந்த வடிவம் அதற்கு ஒவ்வாது என்று காரைக்கால் சிந்திக்கிறார். இந்த சிந்தனைதான் முதல் இரண்டு அடிகளாக வருகிறது. இந்த வேட வடிவு எதனை ஒத்திருக்கும், எதனை ஒத்திராது, அதை பொருந்துவது எது, பொருந்தாதது எது, எதனோடு பொருந்தும் என்பதை அறிவார் யார்? ஒருவரும் இல்லை என்றதுதான் முதல் இரண்டு அடிகளிலே நம் காரைக்கால் அம்மையார் நமக்கு சொல்ல வருவது. இறைவனை தனக்கோமை இல்லாதான் என சொல்லுவார் வள்ளுவர்.
புணர்ச்சிப்பத்திலே மாணிக்கவாசக பெருமான் தன்னை ஒப்பாரில்லா தனி என போற்றுவார். அதே போல திருச்சதகத்திலும் அதிசயப்பத்திலும் ஓமனில் இறந்தன ஒன்மலர்த்தாள் என்றும் ஒப்பிலாதன ஓமனில் இறந்தன ஒன்மலர் திருப்பாதம் என்றும் சொல்லுவார். மிகவும் நுட்பமான உள்ள அவனை சுட்டி காட்டவோ எந்த அளவையாலும் அளந்திடவோ முடியாது. எனவே அவனை அப்பிரமேயன் என்று சொல்வார்கள். ஓமானம் சொல்ல முடியாததால் அவனை அனுபமன் என்றும் சொல்வார்கள். மிக உயர்ந்த பரம்பொருளாகிய அவனுக்கு ஓமானம் சொல்ல முடியுமோ? சொல்ல முடியாது. அதனால்தான் காரைக்கால் உள்ளம் திட்டவட்டமாக இதுதான் ஒப்பு, இதுதான் சொல்லலாகும் என தீர்மானம் செய்து யாராலும் முடியாது என்ற முடிவுக்கு வருகிறார். இக்கருத்துதான் பாடலின் முதல் இரு அடிகளாக மலர்ந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இதேபோல் சோமாசி நாயனார் முன்னாலும் இவன் புலையனாக வருகிறான். இந்த வேடனாக வந்த கிராத வேடத்தினுடைய சிறப்பு மிக உயர்ந்தது. ஏன்னா அந்த வேடச் சிறப்பை கிராத வேடமொடு கிஞ்சுக வாயவள் வீராவு கொங்கை நற்றடம் படிந்தும் என்றும் கேவேடராகி கிளிரிபிடித்தும் என்றும் திருவாசகத் தொடர்கள் நமக்கு உணர்த்தும். இப்போ இந்த வேடம் மட்டுமல்ல, இதே போல் சொன்னது போல சோமாசி நாயனார் முன் இறைவன் புலையனாக வந்து நிற்பார். அதே போல பரதவராக வேடம் கொண்டிருப்பார், மண் சுமக்கும் கூலியாக, தாய்ப்பன்றியாக வந்திருப்பார். இப்படி வந்த வேடங்கள் எல்லாமே இழிந்த வேடங்கள் தானே. ஆனால் சுந்தர பெருமானனுக்காக அந்தணனாகி வந்த உயர்ந்த வேடமும் ஒன்று உண்டு. அப்படி அந்தணனாகி வந்த உயர்ந்த வேடத்தோடு இவையெல்லாம் பொருந்துமோ என்ற கேள்விகளெல்லாம் கிளம்ப நியாயமே இல்லை. ஏனென்றால் இறைவன் இழிந்ததாகவும் தாமே உயர்ந்ததாகவும் தாமே என்று இதனால் காட்டி நிற்கிறார் என்றே கொள்ள வேண்டும். இப்போ இந்த பாட்டில் பூதப்பால் என்றது மண்ணுலகை என்று இந்த மண்ணை குறிக்கிறது, பூமியை குறிக்கிறது. அதுபோல மூன்றாம் அடியில் வரும் வேடம் என்றது வேடம் பூண்டவன் என்ற பொருளிலும், நான்காம் அடியில் வல் வேடன் என்பதிலே அந்த வேட ஜாதியை குறிக்கும் பொருளிலும் வரக்கூடிய நயத்தை நாம் அறிந்து மகிழ வேண்டும். திருச்சிற்றம்பலம்.